பாலவ கர்ணம். பாலவ கர்ணத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எதிலுமே துணிந்து இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள். அப்படியேப்பட்டவர்கள் தான் வந்து இந்த பாலவ கர்ணத்தில் பிறந்தவங்க. அதாவது எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே அதுல அலசி ஆராய்ஞ்சு அதுல இருக்கக்கூடியவர்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த பாலவ கர்ணத்துல பிறந்தவங்க தான். ப்ளஸ் இவங்களுடைய விலங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா புலி வாகனம். ஸோ இந்த புலி வந்து இப்போ சபரிமலை ஐயப்பன் இருக்கார்ல, ஸோ அந்த மாதிரி சபரிமலை ஐயப்பன் கிட்ட புலி இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வச்சு வணங்குறது. ப்ளஸ் வந்து இந்த புலியை வந்து அந்த புலியோடைய டாக்குமெண்ட்ரி பார்க்கறது, புலி ஃபோட்டோஸ் வீட்டில் வைக்கிறது. புலி ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த பூஜையிலையோ இல்லை நீங்கள் தூங்குற இடத்துலையோ வச்சு டெய்லியும் அதை பார்க்கறது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், இல்லை புலி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்கறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறும். ப்ளஸ் வந்து அந்த அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கரணநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கருப்பு உளுந்து இருக்குல்ல, அந்த கருப்பு உளுந்தை அவிச்சிட்டு எடுத்துட்டு போயிட்டு மீன்களுக்கு போடுங்க. ப்ளஸ் வந்து அந்த கருப்பு உளுந்தை வந்து ரெண்டு ரெண்டு இல்லை மூணு மூணு வச்சு ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வச்சு வே அதாவது நவகிரகங்கள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே ராகு பகவானுக்கு விளக்கேற்றிட்டு வாங்க ராகு காலத்தில் போயிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு வந்துடுவீங்க. நீங்கள் வேண்ட வேண்டுதல் கம்பல்சரி உங்களுக்கு நடந்தே ஆகும்.